ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நான் இன்றைக்கி சட்னிலாம் கூட ரெடி பண்ணுறதில்ல. நான் வந்து கேரட் போட்டு ஆனியன் போட்டு ஊத்தப்பம் மாதிரி ரெண்டு தோசை ஊற்றிட்டு அவங்களுக்கு வந்து இட்லி பொடி வச்சு தான் கொடுக்க போகிறேன். அவங்க வந்து சட்னி வேணாம் அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து இட்லி பொடியிலேயே கொடுக்க போகிறேன். ஏன்னா ரெண்டே ரெண்டு தோசை தான் ஊற்ற போகிறேன்னா அதனால். அப்புறம் வந்துட்டு காலைல எழுந்த உடனே இந்த மாதிரி ஃபில்டரில் வந்து தண்ணி இருந்தால் தாங்க ஏதோ வேலையே செய்ய முடியும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து கோல்டுன்றதுனால நான் கொள்ளு ரசம் வைக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். நைட்டே வந்து கொள்ளு குக்கர்லேயே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதனால் அதில் சால்ட் போட்டுட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டால் தான் வந்து கொள்ளு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். அதனால் அதை வந்து சைடில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குக்கரில் கொள்ளும் வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு கெட்டில் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன் தண்ணியும். தண்ணி இருந்தால் தான் அப்புறம் சாப்பிட்றது இதுக்கெலாம் தேவைப்படும். இந்த இந்த கே ஃபில்டர் வந்து ரொம்ப ஸ்லோவாக தண்ணி இறங்குமா, அதுவே வந்து இதுவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி சுட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை ஃபில் பண்ணிட வேண்டியது. தண்ணி வந்து ஃபில்டரில் இல்லை அப்படின்னா ஹஸ்பண்டும் சில டைம் வந்து ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ சைடில் வந்துட்டு தோசைக்கும் கேரட்லாம் திருவிட்டு அதுக்கப்புறம் ஆனியனும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊத்தப்பம் மாதிரி ரெண்டு கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இதுக்கு வந்து இட்லி பொடி போடல. இட்லி பொடி கூட நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு மட்டும் ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து பசங்களை வந்து ஹாலில் வச்சுக்கிட்டு தான் நான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். பசங்களுக்கும் மார்னிங் வந்து நான் தோசை தான் கொடுத்தேன். பசங்க வந்து சட்னி இல்லாமல் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கும் தோசை தான் கொடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரூமில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, ஸோ அதனால் சைடில் ஃபஸ்ட்டு நான் தோசையை ஊற்றி எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் பசங்களுக்கு ஊற்றி ஊட்டணும்னு வச்சுக்கோங்களேன். பசங்களும் பசியோடு தான் இருப்பாங்க. ஏன்னா நான் மார்னிங் பசங்க எழுந்து வந்த உடனே ஆளுக்கு ஒரு டம்ளர் வந்து ஃபஸ்ட்டு பால் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து தோசை ஊட்டுவேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் ஊற்றிருந்தேன். ஆக்சுவலி தோசையை திருப்பும் போது தோசை வந்து பிஞ்சிடுச்சு. சரி போன்னு சொல்லிட்டு அப்புறம் அதையே சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். அப்புறம் சாப்பாடு வந்து ஒலை ஊற்றி வச்சுருந்தேன்னா அந்த சாப்பாடும் வந்துட்டு அரிசி போட்டுட்டேன். நல்லா ஸ்பான்ச்சியாக நல்லா வெந்துருந்துச்சுங்க. கொள்ளு சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் அந்த கொள்ளு தண்ணியை இருத்துட்டு இதில் ரசம் வச்சுட்டு கொள்ளு வந்து துவையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் கொள்ளு சாப்பிட்டு பார்த்ததும் நல்லா இருந்துச்சு. சரி ஹஸ்பண்ட்க்கு இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துடலாம்.
ஆக்சுவலி வந்துட்டு காலைல ரெண்டு தோசை தானே சாப்பிட்டாங்க, அப்புறம் பசிக்கும்ல, அதனாலன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து அவங்களுக்கு கொண்டு கொண்டு போய் கொடுத்துட்டேன். அதில் கொஞ்சம் கொள்ளு அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன் எனக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து சைடில் வந்து சாப்பாடும் வடிக்கிறதுக்கு தனி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கொள்ளுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து கொள்ளு தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அரிசி கழுவுவோம்ல, அந்த தண்ணி கொஞ்சம் இதில் ஊற்றிருந்தேன். ஒரு அரை தக்காளி இது கூட சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கிட்டேன். ஆக்சுவலி அப்புறமேட்டுக்கு உப்பு கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த ரசம் வந்து அம்மா தான் வைக்க சொன்னாங்க. பசங்களுக்கு வந்து கோல்டு இருந்துச்சுன்னா கொள்ளு ரசம் வச்சு கொடு, நீ எந்த மருந்தும் போட்டு சரியாகலைல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அது கூடவே வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து நான் வந்து பச்சை மிளகா போடல, காரமாக இருக்கும் அப்படின்றதுனால மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன்னா, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சாதம் வேறு கரெக்டாக பர்ஃபெக்டாக வெந்திருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்புறம் சிங்க்கில் அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து மேலே வச்சுட்டு அதுலேயே வந்து சாப்பாடையும் வடித்து விடணும்னு சொல்லிட்டு வடிச்சு விட்றேன். ஆக்சுவலி நான் வாங்கினது வந்து பச்சை அரிசிங்க. இந்த பச்சை அரிசி வந்து சும்மா நார்மல் டேஸ்லேயே நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த பேக் அரிசி தீர்ந்தோன்னு நான் வந்து புழுங்கல் அரிசி தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா டெய்லி குழந்தைங்களுக்கும் நான் இதுவே தான் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு பச்சை அரிசி அவ்வளோவா அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பாப்பா பாருங்களேன், நான் வந்து ரசத்துக்கு பூண்டு தட்டிட்டு இருந்தேன்.
ஓகே, போதும், என்ன சொல்ல.
அந்த வெஜிடபிள்ஸ் போர்ட்லேயே வச்சு தட்டினேன்னா பாப்பா வந்து அந்த மாதிரி தட்டுறது அவளுக்கு கொடுக்கும்.
ஓகே, பாய் சொல்லு. ஹாய், அவ கூட இருக்கும். இது அம்மாவும் நீயும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? பாப்பா நீயும் வெயிட் பண்ணு. ஆ, இங்கே பாரு, அங்கே பாரு, அம்மா பாரு, இங்கே பாரும்மா. சரி, ஓகே, அது தொட்டுறாத. இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரும்மா.
பாப்பா வந்து இப்போல்லாம் இப்படி தாங்க அடிக்கடி வந்து செயின் வந்து எடுத்து எடுத்து பார்த்துட்டு எனக்கு செயின் போட்டுவிடுன்னு சொல்லி கேட்குறா. அப்புறம் வந்து அந்த ரசத்துக்கு வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடயே வந்து வர கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அந்த கொத்தமல்லி விதையும் அப்புறம் சீரகமும் மட்டும் நாலு மூணுமா அடிச்சுக்கிட்டேன் மிக்சியில். அதுக்கப்புறம் வந்து நான் மிளகுத்தூள் வந்து நேற்றுக்கு நான் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ரெடி பண்ணி வச்சிருந்தேன், அந்த மிளகுத்தூளே இருந்துச்சு. அதை இது கூட சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு அது கூட வந்துட்டு பூண்டு அப்புறம் வந்து இந்த மிளகு சே சொன்னேன் இல்லையா தூள், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறமேட்டுக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா வர கொத்தமல்லியும் காஞ்ச மிளகாயும் அதையும் போட்டு நல்லா சாட்டிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கரைச்சி வச்சிருந்த தண்ணியையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு எனக்கு ஆனால் புளி கொஞ்சம் கம்மியாகவே ஃபீல் ஆச்சு. திரும்பவுமே லைட்டாக நான் வந்து புளி லைட்டாக கரைச்சி ஊற்றிக்கிட்டேன் அதுலேயே. அதுக்கப்புறம் வந்து ரசம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து பருப்பு ரசம் மாதிரியே ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுத்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ரசம் டேஸ்ட்டே. அம்மா சொன்னாங்க இது வந்து பசங்களுக்கு கொடுத்தா சளி சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், எல்லா மருந்தும் போட்டு தான் பார்க்குறேன், ஆனால் ஆக மாட்டேங்குது. சைட் பை சைடு நான் வந்து இந்த கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிட்டேன். என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ரொம்பவே சின்னதுங்க. இதுக்குள்ளேயே தான் எல்லாத்தையும் நான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கணும். சாதமும் ரெடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு ரசத்தையும் வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். ஸோ ரசமும் சாப்பாடும் தான் ரெடி ஆயிடுச்சுல்ல, இதை வந்து பசங்களுக்கு இப்போ வந்து நான் ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துக்கிட்டேன். ஏன்னா சால்ட்டு மட்டும் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் சால்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு காரம் இல்லாமல் இருந்தால் தான் பசங்க சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தான் நான் காஞ்ச மிளகாயும் ஃபஸ்ட்டு நான் ரசத்தில் போட்டேன், பச்சை மிளகா போடாமல். அப்புறமேட்டுக்கு பசங்களுக்கும் அதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி தழை மட்டும் லைட்டாக மேலே கிள்ளி போட்டுக்கிட்டேன். அது கூட இன்னொன்று நான் சாப்பாடு வந்து பச்சை அரிசி தான் வடிச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி இனிமேட்டுக்கு தான் புழுங்கல் அரிசி வாங்கணும்.
எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க?
இந்த தடவை ஷாப்பிங் போகிறப்ப தான் புழுங்கல் அரிசி வாங்க.
வாட்டர் பாட்டில் எங்கே கிடக்கு? எடுத்துரு வா. ஆதி, வாட்டர் பாட்டில் எடுத்து வை. சார் நெட்ஃப்ளிக்ஸ்லாம் ஆன் பண்ணி வச்சுருக்காரு. ஆதி, தோசை சொல்லு. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அப்பாவுக்கு நாலு. அம்மாவே தப்பாக சொல்கிறேன்டா பாட்டை. சரி ஓகே சொல்லு. தோசை அம்மா தோசை. ஆதி ஆதி தோசை அம்மா தோசை. உட்காரு உட்காரு உட்காந்து சொல்லு. நீ சொல்லு ஆதி. தோசை அம்மா தோசை சொல்லு ஆதி. ஆதி கீழே விழுந்துடாத, நீ அம்மா கிட்ட சொல்லு. சொல்லுமா. தோசை அம்மா தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. என்ன தங்கம்? சரி ஓகே. அப்பாவுக்கு அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, அண்ணனுக்கு சொல்லுமா. அண்ணனுக்கு ஆதி. சரி ஓகே சொல்லுமா. அண்ணனுக்கு ஆதி நீ சொல்லு தங்கம். அண்ணனுக்கு ஆதி ஆதி நோமா கையிடுமா. ஆதி நோ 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 சொல்லு. நோ அடிக்கக்கூடாது அக்கா. ஏ இங்கே பாரு, அப்பா கிட்ட சொல்லட்டுமா? சூ அடிக்கலாமா அக்காவை? சரி சாரி. ஆ சாரி.
அடிக்காதடா.
அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து நானும் ஒரு தோசை தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ராகி தோசை சின்னதாக ஊற்றிக்கிட்டேன். இது கூட வந்துட்டு கொஞ்சமாக கொள்ளு நானும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நானுமே கொள்ளு ரசமும் ஒயிட் ரைஸும் தான் எடுத்துக்கிட்டேன். இது கூட எதுவுமே நான் தொட்டுக்க வச்சுக்கவே இல்லை. எனக்குமே த்ரோட் பெயினாகவும் இருந்துச்சு. இன்னொன்று ஏன்னே தெரியல, ரெண்டு நாளாக எனக்கு வந்து லைட்டாக பல்லெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால் நானும் எதுவுமே சைட் டிஷ்ஷும் செய்யலை, வெறும் ரசமே சாப்பிட்டுக்கிட்டேன் மதியமாக. பசங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் மட்டும் கொஞ்சமாக வந்து சைடில் வந்து பூந்தியோ ஏதோ ஒன்று கொடுத்தேன்னு நினைக்கிறேன் ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. அப்புறம் வந்து நைட்டு வந்து டின்னருக்கு வந்து தோசையே ஊற்றிடலான்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா இது மூணு, அப்புறமேட்டுக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். இது கூட என்கிட்ட வந்து பூண்டு சுத்தமாக தீந்துடுச்சுங்க. இந்த மாதிரி சமைக்கிற டைமில் ஏதாவது ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த அந்த ரெசிப்பியே வந்து டேஸ்ட்டு வித்தியாசமாக தான் இருக்கும். பட் எனக்கு இன்றைக்கி சட்னி வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, ஸ்பைசியாகவும் அரைச்சிருந்தேன். ஆக்சுவலி நான் ரொம்பவே ஸ்பைசியாக சாப்பிடுவேன். அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அம்மா நல்லா காரமாக சட்னி அரைப்பாங்க, சூப்பராகவே இருக்கும். ஆஃப்டர் மேரேஜில் நான் எங்கள் வீட்டில் சாப்பிட்ட காரத்தில் பாதி தான் வந்து இங்கே சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் கட் பண்ண பாவக்காய் இது. ஆக்சுவலி நான் இதை வத்தல் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து வெயிலும் இருக்காது பெருசாக. பட் நான் பிளேட்லேயே வச்சு வீட்டுக்குள்ளேயே தான் காய வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். இது கூட வந்து மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். இது என்றைக்கு பண்ணுறான்னு தெரியல. பட் நான் வந்து பாவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து ராகி தோசை கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ராகி மாவை மட்டும் ஒரு ப கிண்ணத்தில் வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் இட்லி மாவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பேக்கெட்டில் இருக்க மாவு வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிட்டேன். அரிசி மாவும் இது கூட ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து மொத்தமாக தான் தோசையை ஊற்றுனேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ராகி மாவு வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நம்ம ரொம்ப கிறிஸ்பியாக ஊற்றணும் அப்படின்னாலும் நல்லாவே இருக்காது அந்த தோசை. நம்ம இதுவே ராகியை அரைச்சி நான் ராகி முழு தானியமாக நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் ஆக்சுவலி ஏற்கனவே ரைஸ் ஃப்ளோர்லாம் கலந்துருப்பாங்க இந்த பேக்கெட் மாவில், அது கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். அதனால் நான் அரிசி மாவையும் கலந்துக்கிட்டு இப்படி ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் வந்து சட்னி நல்லாவே இருந்துச்சு ஆக்சுவலி. இது கூட ஒரு எக் தோசையும் அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துக்கிட்டேன். நைட்டு டோ நைட்டு வந்து பசங்களுக்குமே தோசை தான். அவங்களுக்கு வந்து இந்த தோசை சாப்பிட மாட்டாங்க. அதுவும் என் பையன் வந்து இப்போ பாருங்கள், தோசையை வந்து தொட்டு பார்த்துட்டு போயிடுவான். இப்படி தான் ஊற்றுனேன். சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்து வச்சேன். தம்பி வந்து ஆர்வமாக தோசை சாப்பிட வந்தான். தோசை கலரை பார்த்துட்டு ஸ்டன் ஆகி நின்றுட்டான் பையன். சூடாக சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு வேற எழுந்து போயிட்டான். எடுத்து சாப்பிட்றான்னு சொன்னாலும் வாங்கிக்க மாட்றான். ஏன்னா தோசை டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குல்ல, அதனால் எழுந்து போகிறான்னு வச்சுக்கோங்களேன்.
அப்புறம் நான் வந்து பசங்களுக்கு தோசை ஊற்றுனேன். ஏன் தோசை பெருசாக ஊற்றுறேன் அப்படின்னா, இந்த தோசைக்கல்ல நான் தோசை வர வைக்கிறதுக்கு பட்ட பாடு இருக்கே, ரொம்ப கஷ்டங்க. அதனால தான் சரி நல்லா சுரண்டிட்டு தோசைக்கல்ல ஃபுல்லாக விளக்கிட்டு, அதுக்கப்புறம் ஆனியன் தேய்ச்சேன், எக்கு போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலவே தோசை இப்போ வந்து மூணு தோசை ஊற்றுறதுக்கு ரெண்டு தோசை ஊற்றுனா போதும்னு சொல்லிட்டு தோசையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி பெருசாகவே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன் இப்போல்லாம். ஏன்னா தோசைக்கல் அப்போ தான் பழகும் இல்லையா? அதனால் அப்படியே சைட் பை சைட் தோசையும் ஊற்றிட்டு வெசல்ஸும் க்ளீன் பண்ணிட்டேன்.